இந்திய தண்டனை சட்டம் அப்படிங்கிறதுல வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல பிரிட்டிஷ்காரர்கள் காலத்துல போடப்பட்ட சட்டம். அதுல வந்து பாலியல் வல்லுறவுன்னு சொல்லக்கூடிய ரேப் அப்படிங்கிற குற்றத்துல வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணை, மனைவியாக இருக்கும் பெண்ணை பாலியல் வல்லுறவுக்கு ஈடுபடுத்தினால் அது பாலியல் வல்லுறவு இல்லை, அது ரேப் கிடையாது அப்படின்னு எக்ஸெப்ஷன் இருந்தது. இன்னும் வந்து பதினைந்து வயதுக்கு மேற்பட்டது அப்படின்னு இருந்தது. நம்முடைய ச- நாட்டினுடைய சட்டத்துல குழந்தைகள் திருமணத்திற்கான ஒரு தடை சட்டம் உருவான பின்னால பதினைந்து வயதுங்கிறதெல்லாம் இல்லாம பதினெட்டு வயதுக்கு கீழே எந்த பெண்ணுமே எந்த ஆணுமே குழந்தை அப்படிங்கிற ஒரு டெஃபினிஷன்ல வருவாங்க. அப்ப பதினெட்டு வயதுக்கு மேல ஒரு மனைவி இருக்காங்கன்னா அப்படிதான் இருக்க முடியும். சட்டப்படி குழந்தை திருமணம் செல்லாதுன்னும் போது திருமணம் என்பதே எயிட்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பெண் இருபத்தி ஒரு வயதுக்கு பிறகுதான் ஒரு ஆண் பண்ண முடியும்னு இருக்கும்போது, ஒரு அடல்ட்டாக இருக்கக்கூடிய எயிட்டீன் இயர்ஸ் ஆன ஒரு பெண் வந்து மனைவியாக இருந்தால் அந்த கணவர் அந்த பெண்ணுடன் வலுக்கட்டாயமாக பாலியல் வல்லுறவை ரேப் நிகழ்த்தினாங்கன்னா அது குற்றம் இல்லைன்னு தான் இன்னைக்கு இருக்க சட்டம் சொல்லுது.